சமூகத்துலதான் வாழ விடல, சொந்த வீட்லயாவது வாழ விடுங்கடா சந்தோஷமா. ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்கிறக்காக அவனுக்கு வழியே இல்லைங்கிறத சொல்ல முடியுமா? சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்காகவே எத்தனை சவால்களை சந்திச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருப்பாங்கன்னு சொல்ல சொல்லி கேட்டு பாருங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. சவால்கள் இல்லாம யாராலையும் இங்க சந்தோஷத்தை பெற முடியாது. இங்க இத்தனை பெண்கள் இந்த அரங்கத்துல இருக்கீங்க, எத்தனை பேர் நான் ஆசைப்பட்ட படிப்பை மட்டும் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கையை உயர்த்த சொல்லலாம்னு பாக்கலாமா? நூத்துல பத்து பேர் கூட சொல்ல மாட்டாங்க. நான் விரும்பின வேலையை தான் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கை வந்து சந்தோஷம் நிறைந்ததாக இருக்க முடியும்? ஒரு தியாகி பட்டம் கொடுத்து கொடுத்து அந்த தியாகத்தன்மையை சந்தோஷமாக ஆக்கி வைத்து விட்டு நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் இவங்களே சொல்லிக்கிறது. இதுதான் இந்த இதோட அர்த்தம் தான் எனக்கு வந்து என்னன்னே புரியறது இல்ல. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த சமூகம் கொடுக்கறது எல்லாமே ஒரு முள் கிரீடம் மட்டும்தான். ஒரு முள் கிரீடத்தை வச்சு அவளை ராணியா அவங்களே வந்து ஒப்பனை செய்து விட்டுறாங்க. அந்த முள் கிரீடம் குத்தி குத்தி எங்களுக்கு குருதி கொப்பளித்துக் கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே. அதை ஏனோ வந்து இந்த சமூகம் துடைக்க மறுக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது நடுவரையாவே சொல்லிட்டாரு என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஏதாவது ஒரு பதவி உயர்வு வாங்கிட்டானா போதும், இப்படிதான் கிடைச்சிருக்கா அவளுக்குன்னு அவங்களே வந்து ஒரு அசம்ஷன் பண்ணிக்கிறாங்க, இப்படிதான் அதை வாங்கியிருப்பா அப்படின்னு. அதாவது இந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை எந்த ஒரு உயரத்துக்கு அவ ஒரு உயரத்துக்கு போயிட்டா அவளை தொட முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு எதை வந்து கையில எடுக்கும்னா அவளோட நடத்தையை வந்து கேலி செய்யறதா இந்த சமூகம் கை கையில எடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஆயுதம் நான் சொல்லுவேன். இதே வந்து ஒரு பத்து ஆண் பிள்ளைகள் ஒரு பெண் நின்னு பேசிட்டு இருந்தாங்க, அந்த பத்து ஆணை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. அங்க இருக்க ஒரு பொட்ட புள்ளைய தான் சொல்லுவாங்க. அந்த பத்து ஆணுகள் கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அப்ப இதெல்லாம் வந்து என்ன சந்தோஷமா? எங்களோட சந்தோஷத்தை நீங்க வகுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா தான் இருக்குன்னு எங்களை நீங்க நம்ப வைக்காதீங்க. நாங்க இன்னைக்கும் சவால் தான் போராடிட்டு இருக்கோம். அதாவது அந்த காலத்துல பார்த்தா உடன்கட்டை ஏறுதல், பெண் சிசு கொலை, ஆஹ் அந்த மாதிரி இதெல்லாம் நாங்க வந்து மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, இந்த மாதிரி வழக்க முறைகள்ல வந்து தேவதாசி முறை, அந்த மாதிரி வழக்க முறைகள் வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சு. இன்னைக்கு வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு. அதாவது ஒரு பெண், ஒரு தாய் வந்து சுமந்துகிட்டு இருக்க சமூக கோட்பாட்டுகளை எல்லாத்தையும் தன்னோட மகள் மேல அப்படியே இறக்கி வச்சிடறா. அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது அந்த தாய்க்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாங்களோ அதை அப்படியே லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது நாத்தனான அனுசரிச்சிருமா, புருஷனா அனுசரிச்சிருமா, எனக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுமா, இவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கதான் நாங்க கஷ்டப்பட்டு படிச்சு பட்டம் வாங்குறோமா? எனக்கு புரியல. அப்ப இதெல்லாம் என்ன சந்தோஷமா? சவால்கள் நிறைந்ததுதானே எங்கள் வாழ்க்கை.
அதாவது சிலுவைகளை சுமந்து சுமந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் எல்லாம் அதை சந்தோஷம் சந்தோஷம்னு அவங்க அவங்களே நம்ப வச்சுட்டாங்க. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்லையா, அதனால இவங்க வீட்டுல இவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டிடுவாங்க போல இருக்கு. ஆனா நாங்க எல்லாரும் மாம்ஸ் லிட்டில் சோல்ஜர்ஸ். அதனால போராடி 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 தான் எல்லாத்தையுமே நாங்க கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு எதிர்காலத்துல கூட சந்தோஷம் வரும் நம்பிக்கை இல்லையாமா உங்களுக்கு?
இன்னும் இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்துமே இந்த பேச்சுக்கள் இன்னும் மாறல. இல்ல, இன்னும் கிராமப்புறங்களிலிருந்து வர மகளிர் எல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டுட்டு தானப்பா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நடுவர் அவர்களே எங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷம் நிறைந்ததுன்னு இவங்க சொல்றாங்க. என்னோட தங்கச்சி வந்து சொன்னா, இந்த இது முடியும் போது நாங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் இந்த முதல் தங்கச்சி கர்ஷினி சொன்னாங்க, இங்க மாறிடுவோம் நாங்கன்னு.
யாரு உங்க தங்கச்சி? சரி,
நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க யோசிப்பீங்க, ஒருவேளை தெரியாம நீங்க பேசிட்ட போல அப்படியே அந்த பக்கம் மாறிடலாம் நீங்க யோசிப்பீங்க. அதாவது the great Indian kitchen, Bigil, இந்த மாதிரி படத்துல எல்லாம் ஒரு பெண் குடும்பத்துக்குள்ள என்னென்ன சவால்களை சந்திக்கிறான்னு சொல்லி ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. கனா, கட்டா குஸ்தி இந்த படங்கள் எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சவால்கள் எல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி படங்களுக்கு கதைகள் கிடைச்சிருக்குமா? கதைகளுக்காக மட்டும் இல்ல, அது பல பெண்களோட கண்ணீர்னு சொன்னா நம்ம ஏத்துக்க தானே வேணும். பெண்களின் வாழ்க்கை சத்தியமா சவால்கள் நிறைந்ததுதான். அதாவது ஒரு பெண்ணை வந்து இவங்க எல்லாம் சொல்றாங்க சந்தோஷம் நிறைந்ததுன்னு. எத்தனை குடும்ப நிகழ்வுகளில் ஒரு கணவனை இழந்த பெண்ணை வந்து இவங்க முன்னிறுத்தி சடங்குகளை செய்ய ஒத்துக்கொள்வார்கள்? செய்யவிட மாட்டார்கள். ஒரு சீமந்த வீட்டில் ஒரு குழந்தை இல்லாத ஒரு பொண்ணை கூப்பிட்டு வளையல் போட்டுடுன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், விட மாட்டாங்கம்மா. அவளே குழந்தை இல்லாம இருக்கா, அவளை போய் முதல்ல வளையல் போட்டு விட சொல்ற, உனக்கு அறிவில்லையான்னு கேட்க மாட்டாங்களா? அப்ப இதெல்லாம் என்ன சந்தோஷமா? அதாவது குடும்பத்திலேயே இத்தனை பிரச்சனையை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் சந்தோஷம்னு வந்து பேசுறாங்க. அதாவது அந்த நிலைமையில இருந்து பார்த்தாதான் தெரியும், பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டுன்னு சொல்லுமா. அந்த மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் சங்கடங்களை தான் நாங்கள் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. நீயா நானால கூட பேசினாங்க போன ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக, விவாகரத்து பெற்ற பெண்களோட இத பத்தி பேசினாங்க. அப்போ ஒரு பெண்ணோட நடத்தை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுறாங்க. அத்தனை சவால்களை வந்து அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெண்ணோட வாழ்க்கை எப்படி சந்தோஷம் நிறைந்ததாக இருக்க முடியும்? ஒரு கணவர் இறந்து விட்டால் என்றால் ஒரு பெண் தனி மனித மனிதியாக நின்று அந்த குடும்பத்தை வழிநடத்தி சென்று விடுவாள். ஆனால் ஒரு பெண் இறந்து விட்டால் அந்த ஆணை ஆனால் சரிவர அந்த குடும்பத்தை நடத்த முடியாது. அவ அவரால் வந்து அந்த நிர்வாகத்தை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா எது கேட்டாலும் பொண்டாட்டிக்கு தான் தெரியும். வீட்டுல இருக்க பேங்க் பாஸ்புக்ல இருந்து வண்டி சாவி வரைக்கும் பொண்டாட்டி எடுத்து கொடுத்தாதான் தெரியும். நாங்க வண்டி ஓட்டினா ஓட்டுவோம், மலையை தூக்கி வச்சா தூக்குவோம் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெண்ணோட வாழ்க்கை எப்படி சந்தோஷம் நிறைந்ததாக இருக்க முடியும்? பெண்ணே, நீ பிறந்து விட்டால் உன்னை தேவதை என்பார்கள், நீ நடந்து பழகு உன் காலுக்கு கொலுசு இடுவார்கள்.
அதுவே நீ வயதுக்கு வந்தால் உனக்கு வேலியிடுவார்கள், குரங்கு பெடலடி குறுக்கே நிற்பார்கள், விரும்பி ஆடை அணி கௌரவம் என்பார்கள், காதலிக்கிறேன் என்று சொல்லு கௌரவம் என்பார்கள், விருப்பமே இல்லை என்றாலும் மணந்து கொண்டு கலவிகொள் என்பார்கள். அத்தனையும் உடை தெரிந்து தைரிய சிறகணிந்து பார், உன்னை சாத்தான் என்பார்கள். சரி, இத்தனை பாடுபடுத்துகிறீர்களே, நான் இன்னும் உயர பறக்கிறேன் என்று பறந்து கொண்டே இரு, உன்னை உலகமே அண்ணாந்து பார்ப்பார்கள். பெண்ணே, கண்மை இடுவதை விட கைக்கு வளையல் இடுவதை விட எப்பொழுதுமே சவால்களை சந்தித்து நீ வெற்றி நடை போடு. அது மட்டுமே உனக்கு எப்பொழுதும் கூட இருக்கும். அதை ஒன்றை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள் பெண்ணே. யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் என்ன செய்யணுங்கிறத ஒரு பெண்ணா நீ எப்போ வந்து ஒரு முடிவு செய்யற ஒரு நிலைமைக்கு உன்னை நீயே உயர்த்திக்கோ. இந்த சமூகங்கள் ஆயிரம் சொல்லும், சடங்குகள் கட்டுப்பாடுகள்னு அத்தனை சொல்லும். எதற்கும் செவி சாய்க்காதே, முன்னேறி போய்கிட்டே இரு. வெற்றி உனக்காக காத்து கொண்டே இருக்கும். பெருசாலாம் எதையும் சொல்லி என்னோட உரை வந்து நான் கொண்டு போகணும்னு ஆசைப்படல. கட்டா குஸ்தி படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல வந்து கதாநாயகனோட அத்தை வந்து கதாநாயகியை கூட்டு போய் தனியா கூட்டு போய் ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த ஒரு காட்சியை மட்டும் சொல்லி என்னோட இதையே முடிச்சுக்கலாம்னு இது பண்றேன். கதாநாயகனோட அத்தை வந்து அந்த கதாநாயகியை தனியா கூட்டிட்டு போய் கேட்பாங்க, ஏமா குஸ்தி வந்து பதினஞ்சு வருஷமா பழகி இருக்கேங்கிறாங்க, நீ மறந்துட்டியா அப்படின்னு. ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யும் போதே அது வழக்கு முறை ஆயிரும் போது நான் பதினஞ்சு வருஷமா குஸ்தி பழகிட்டு இருந்திருக்கேன், அது வந்து என்னோட வாழ்க்கை எப்படி மறக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. சரிம்மா இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது மத்த நாடுகள்ல எல்லாம் என்ன அப்படின்னா பெண்கள் வந்து கனவுகளை நோக்கி போகணும் அப்படின்னா ஆப்போனன்ட் டீம் பிளேயர்ஸ் கூட ஃபைட் பண்ணா மட்டும் போதும். ஆனா இந்தியால மட்டும்தான் ஒரு பொண்ணு தன்னோட சொந்த குடும்பத்திலேயே போராடி அவளோட வெற்றியை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பெண்ணோட வாழ்க்கை சத்தியமாக சவால்கள் நிறைந்ததுதான் ஆணித்தனமா அடிச்சு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ நாக அன்னபூரணி உண்மையிலே ஒரு தேர்ந்த பேச்சாளருக்கான நடையோட ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க. அவங்களுக்கு இன்னொரு நல்ல கைத்தட்டல் நம்ம கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்க எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசின மாதிரிலாம் தெரியல, அப்படியே உள்ள குமுறல், அப்படியே அவங்க மனசுலேருந்து அப்படியே கொந்தளிச்சு இன்னைக்கு பெண்களுக்கான எதிரான விஷயங்கள் எவ்வளவு சவால்களை சமாளிக்க வேண்டியது சொன்னு சொல்லணும்னா ஒரே வரியில சொல்லணும்னா அப்படி ஒரு சந்திரமுகியாகவே மாறிட்டாங்க. அப்படி கொதிச்சு எழுந்தாங்க. அவங்க சொல்றதுல பல விஷயங்கள் நியாயமானது தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்ணு நல்ல கலகலன்னு பேசட்டும், எல்லார்ட்டும் ரொம்ப கலகலப்பாக பேசட்டும். ஓ, ஒரு பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் இந்த சமுதாயம் சொல்லிடுமா? வாயாடி கர்மாந்தரம் சொல்றது யாரு? இந்த சமூகம் தானே. ஒரு பெண்ணு ரொம்ப அமைதியா யாராவது கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்லி ரொம்ப அடக்கமாக இருக்குது என்ன, அதையும் ஒத்துக்குவாங்களா? ஒரு பெண் என்றால் இப்படித்தான், ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி பேரை கெடுக்கும், அதுக்கு ஒன்று பழமொழி வச்சிருக்கான். ஒரு பொண்ணு நல்லா மேக்கப் போட்டு அப்படி ஒரு அப்படி நல்ல மேக்கப் போட்டு ரொம்ப ஒரு கலையாக நடந்து வந்தா, ஆஹா ஒரு பெண் என்றால் இப்படித்தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒத்துக்குவாங்களா? மேனா மினிக்கி, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கான். இல்லை ரொம்ப யதார்த்தமாக சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக மேக்கப் இல்லாமல் வருது, அப்பயும் ஒத்துக்குவாங்களா? அப்பயும் ஒத்துக்குவானா? விடியா மூஞ்சி, விடியா மூஞ்சி, எல்லாத்துக்கும் பேர் வச்சிருக்காங்க. இந்த பெண்களுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அதுக்கு எதிரான ஒரு பேர் இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், இந்த சின்ன குழந்தைக்கு யார் சொல்லி கொடுக்குறா? மூணு வயசு குழந்தைக்கு யார் சொல்லி கொடுக்குறா? வாசல்ல பேப்பர்காரன் வந்தான்னா அப்பாவை கூப்பிடுது அந்த குழந்தை, அப்பா பேப்பர்காரன் வந்திருக்கான். கீரைக்காரி வந்தா அம்மாவை கூப்பிடுது, அம்மா கீரைக்காரி வந்திருக்கா. தபால்காரன் வந்தா அப்பாவை கூப்பிடுது. நீங்க யோசிச்சு பாருங்க, பால்காரன் வந்தா அம்மாவை கூப்பிடணும், கீரைக்காரி வந்தா அம்மாவை கூப்பிடணும், பேப்பர்காரன் வந்தா அப்பாவை கூப்பிடணும். இந்த குழந்தைக்கு யாருங்க சொல்லி கொடுத்தது? ஆக வீட்டில் அணங்கி கிடப்பவர்கள் வீட்டு வேலையை மட்டும் பார்க்கறதுக்கு தான் பெண்கள்னு காலங்காலமா வளரும் போதே சின்ன குழந்தைகளுக்கு கூட மனசுல புரிய வச்சிருக்க இந்த சமுதாயம் பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கு அப்படிங்கிறத அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் நாகை வருணனி அவர்கள் வருகிறார்.
தாயாம் தமிழை வணங்கி தகைசார் தமிழுக்கும் தரமான மேடைகளுக்கும் தமிழ்நாட்டின் பேச்சுலகில் ஒரே நம்பிக்கை நடுவராக அமர்ந்திருக்கும் அன்பு சகோதரர் நடுவர் அண்ணா சிங்காரவேல் அவர்களுக்கும் என்னணி எதிரணி சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொழில் வாய்ச்சி, பொழில் வாய்ச்சிங்கிற பேர் தான் மருகி மருகி பொள்ளாச்சின்னு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பொள்ளாச்சிக்கு ஒரு அஞ்சு சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டேன். தென்னையின் நகரம், ஆசியாவின் மிகப்பெரிய வெள்ள சந்தை எங்க இருக்குன்னா பொள்ளாச்சியில இருக்கு. சுவையான இளநீரின் சொர்க்கம் இது. இப்படி சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேல சினிமா திரைப்படங்கள் வந்து படப்பிடிப்பு செய்யப்பட்ட இயற்கை எழில் வாய்ந்த பகுதி இது. இந்த சிறப்புகளை எல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது அதோட அஞ்சாவது சிறப்பா மிக மிக முத்தான சிறப்பா எனக்கு தெரிஞ்ச விஷயம், அருள் ஜோதி அப்படிங்கிற ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமா இன்னைக்கு எப்படி வள்ளலார் ஏத்தி வச்ச அருள் ஜோதியானது பசிப்பினியை நீக்குதோ அத மாதிரி இந்த அருள் ஜோதி பலரின் அறியாமை பிணியை நீக்கி மிகப்பெரிய கல்வி சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பி ஏ குழுமத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் நிறுவனர் அம்மா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாதவம்
ஒரே ஒரே வரியில சொல்லணும்னா பொள்ளாச்சியினுடைய இன்னொரு அடையாளமாக இருக்கிற பி ஏ கல்வி குழுமம்.
நிதர்சனம், நிதர்சனமான உண்மை. எனக்கு இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த நம்ம பாப்பா தங்கச்சி வந்து பேசினாங்கல்ல, அந்த பாப்பா தங்கச்சியோட உடல் மொழியை வரைக்கும் நான் ரொம்ப ரசிச்சேன். அதுக்கு பேசிக்கிட்டே இருக்கும்போது தங்கச்சிக்கு இந்த எதிரணியெல்லாம் பார்த்ததும் ஒரு கோபமான ஒரு ஒரு வேகம் வந்து இப்படி இடுப்புல கையை வச்சுட்டு அந்த காலத்து பெண்கள்லாம் குழாயடி சண்டைக்கு ஒரு உடல் தோரணை கொண்டு வருவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு உடல் மொழி. போதா குறைக்கு இந்த பக்கம் கண்ணகி மாதிரி முடி, எங்க நடுவர் கரெக்டா சொல்லிட்டாங்க சந்திரமுகின்னு. அந்த அளவுக்கு ஒரு கோபம். காரணம் அவ்வளவு சவால்களை சந்திச்சிருக்காங்க. அந்த முன்னாடி வந்து பேசின அன்பு சகோதரி வந்து சொன்னாங்க, எங்களுக்கு சிக்கல் நம்பர் ஒன், மாமியார், சிக்கல் நம்பர் டூ மாமனார், இப்படி எல்லாரும் சிக்கல். ஏம்மா உன்ன மகள் மருமகள்னு நினைச்சு ஒரு வீடு வான்னு கூப்பிடுது, நீ போறதுக்கு முன்னாடியே சிக்கல் சிக்கல் சிக்கல்னு நினைச்சுக்கிட்டு போறியே, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? என்னுடைய அன்பு சகோதரி இப்ப கடைசியா பேசிட்டு போனவங்க சொன்னாங்க, விவாகரத்தானவங்க எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, எத்தனை வேதனைகள் அனுபவிக்கிறாங்கன்னு. அனுபவிச்சிருப்பாங்க ஒரு காலத்துல. இப்போ நீங்க சொன்ன அதே விவாத மேடையில தரக்குறைவாக விமர்சனம் பண்ண ரெண்டு பேரை அது பொது ஊடக நிகழ்ச்சின்னு கூட பார்க்காம அந்த அரங்கை விட்டு வெளியேத்தி அந்த ரெண்டு பேரையும் வெளில போங்கன்னு சொல்றாங்கன்னா, நீங்க சந்திக்க வேண்டிய சவாலுக்கு உங்களோட தோளோட தோளா நின்னு உங்களை சந்தோஷமா கொண்டுட்டு போறதுக்கு இந்த சமூகமே தயாரா இருக்கு. அந்த நிகழ்ச்சி அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு இல்லையாமா? ஒரு இடத்துல சிற்பிகள் அந்த மகாபலிபுரம் மாதிரி சிலை செய்யற இடத்துல வந்து அம்மி குத்துற வரலாற பேசக்கூடாது. எந்த இடத்துல எதை பேசணும்னு இருக்கு. இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு சவால் இருக்குன்னு சொல்லலாமா? இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம் தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தனியார் நிறுவனம் நடத்தின மிகப்பெரிய கருத்து கணிப்புல பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான பத்து நகரங்கள், இருபத்தஞ்சு நகரங்கள் பட்டியல் இந்தியாவுல எடுக்கும்போது முதல் பத்து இடங்கள்ல வந்த நகரங்கள்ல பெரும்பாலும் நமது தமிழக நகரங்கள். அதுலயும் பெண்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இந்தியாவிலேயே முதல் நகரம் எதுனா அது கோயம்புத்தூர் மாவட்டம்னு சொல்றாங்கன்னா எங்க வந்து என்ன பேசுறீங்க? இங்கதான் பெண்களுக்கு சங்கடம் இருக்கு, சவால் இருக்குன்னு சொல்றதுக்கு மூணு லேடிஸ் புடவை கட்டி வரலாமா? பெண்களுக்கு பேச்சுரிமை வேண்டும்னு புரட்சி கவி பாரதிதாசன் சொன்னாரு. இன்னைக்கு பெண்களுக்கு மட்டுமே பேச்சுரிமை சொந்தமாக்கி ஆறு பேர் மேடையில உட்கார்ந்துருக்கீங்க. இதுக்கு பிறகு எங்களுக்கு சவால் இருக்குன்னு சொல்றீங்க. நான் உண்மையிலே இங்க பேச வந்திருக்கிறது யாருன்னா, இவ்வளவு நேரம் நீங்க எல்லாரும் இந்த பெண்களுக்கு ஆதரவாக பேசுனீங்க. ஆனா எங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம்? நாங்க இன்னைக்கு என்ன பண்ணோம்னு தெரியாம கொஞ்சம் பசங்க என் தம்பிங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் சில விஷயங்களை நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் சந்தோஷமா இருக்கும்னு நான் சொல்றேன். பெண்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்கணும், கொஞ்சம் தியாகத்தை பொறுத்துக்கணும் இல்லையா? அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னா இன்னைக்கு எங்க அன்பு ஆண் சிங்கங்கள் தான் இருக்காங்க.
உண்மைதான், பரிதாபத்துக்குரிய
ஒண்ணும் இல்லைங்க,
ஒருத்தன் உண்மைதாம்மா. ஒருத்தன் போய் கேட்டான், இந்த பொண்டாட்டிகள் மட்டும் சந்தோஷமாவே இருக்காங்களே எப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், அந்த பொண்டாட்டிங்களுக்கு பொண்டாட்டி கிடையாது, அதனால சந்தோஷமா இருக்காங்கன்னா. அந்த மாதிரிதாம்மா இருக்கு எங்க நிலைமை.
ஒண்ணும் இல்ல. ஸ்கூட்டிக்கு பிரேக் எங்க இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் இல்ல. ஸ்கூட்டிக்கு பிரேக் கைகிட்ட இருக்கா? ஆனா இந்த உலகில் வாழும் அனைத்து பெண்களும் காலங்காலமா நம்புற ஒரே விஷயம், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஸ்கூட்டிக்கு பிரேக் அவங்க ரெண்டு கால்லயும் இருக்குன்னு நம்புவாங்க. காலை தேய்ச்சிக்கிட்டே போய் எய்தாப்புல சரியா வந்திருப்பான் ஒருத்தன், அவனையும் கவுத்து விட்டு இவங்களும் விழுந்துருவாங்க. ஆனா சுத்தி நிக்கிற ஐம்பது பேர் ஓடி போய் அந்த பிள்ளைக்கு ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க, ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க, அடிபட்டுடுச்சாமான்னு கேட்பாங்க, ஆம்புலன்ஸ் வர சொல்ல வாம்பாங்க. அப்புறம் ஒரு யார் பெத்த பிள்ளையோ ஒருத்தன் கிடப்பான். ஏய் தம்பி என்னடா ஆச்சு? எப்ப பாரு இந்த பசங்களுக்கு சர்ரு சர்ருன்னு வர்றதே வேலை. ஃபர்ஸ்ட் அவன் நிதானமா இருக்கான்னு பாருங்க, அவன் என்ன வேகத்துல வந்தான்னு பாருங்கன்னு அவனை குறை சொல்லுவாங்க. அவன் ரைட் சைட்ல வந்திருப்பான். இந்த பிள்ளைங்களுக்கு ஆதரவா இந்த சமூகம் எத்தனையோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் எங்களுக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை. எங்க நடுவர் சொன்ன மாதிரி பெண் இல்லாத துறை இல்லை, பெண் இல்லைன்னா அது துறையே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் எல்லா துறையிலையும் வளர்ந்தாச்சு. சாதாரணமான ஊராட்சி தலைவர்ல இருந்து நம்ம நாட்டை ஆளக்கூடிய குடியரசு தலைவர் வரைக்கும் எல்லா துறைகள்லயும் இன்னைக்கு பெண்கள் கால் பதிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்மளோட வாழ்க்கை சவால்னு நம்ம சொல்றது நம்மளே நாம மட்டம் தட்டிக்கிறதுக்கு தானே சமமாகும்.